இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கும். ஏதோ இந்த ரெண்டு மூணு நாள் மாத்திரம் அல்ல, ஏதோ செய்திகளை கேட்கும் போது மாத்திரம் அல்ல. சபைன்னு ஒன்று உருவானதே வருகைக்காக மட்டும்தான். சபையினுடைய டெஸ்டினேஷன் முடிவே வருகையோட முடிஞ்சிடும். அதனால தான் நீங்கள் கம்யூனியன் எடுக்கும்போது கூட என்ன சொல்லி எடுக்கிறீங்க தெரியுமா? நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். இயேசு சொன்னாரு, நான் திரும்பி உங்களோட வர வரைக்கும் திராட்சை ரசம் அருந்த மாட்டேன். அதோட அங்கே போயிடுவோம், கம்யூனியன் முடிஞ்சிடும். கம்யூனியன் முடிஞ்சிச்சுன்னா சர்ச் முடிஞ்சிச்சு. ஏன்னா சர்ச்சினுடைய புதிய உடன்படிக்கை தான் கம்யூனியன். உடன்படிக்கை முடிஞ்சா சர்ச்சு முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அப்போ வருகை வரைக்கும் தான் சபை இருக்கும். அப்போ சபையினுடைய டெஸ்டினேஷன் எதுக்காக சபை? வருகைக்காக தான் சபை. வர வரைக்கும் நீங்க இங்க ரெடி ஆகிறதுக்கு உங்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஒரு மேய்ப்பனை கொடுத்து உங்களை மேய்த்து, தேவையான ஆகாரத்தை புல்லுள்ள இடங்களில் உங்களை மேய்த்து, அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்தி உங்களை போஷித்து, அந்த நல்ல மேய்ப்பன் வரும்போது அவர் கையில கொண்டு போய் உங்களை ஒப்படைக்கிறது. லேலூயா. வருகை என்பது ஏதோ ரெண்டு மூணு நாள் கூட்டம் இல்லை, வருஷத்துக்கு ஒரு நாள் கன்வென்ஷன் இல்லை, சொல்லிட்டு போன பிறகு ஒரு வாரம் அடிக்கிற ஜுரம் இல்லை, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இறங்கி அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் போகிறது அல்ல. இனி வருகை என்பது ஒவ்வொரு நாளும் காத்திருக்க வேண்டியதான நேரம். இனிமே கண்டிப்பாக காத்திருக்கணும். நேரம் நெருங்குது, ரொம்ப சீக்கிரம். நீங்களும் அஞ்சு வருஷமா சொல்றீங்க அப்படின்னா வருகையில் அஞ்சு வருஷம் குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். அஞ்சு வருஷம் சொல்றேன்னா அஞ்சு வருஷம் என்னவாயிருச்சு? குறைஞ்சிருச்சு. ஆண்டவர் வச்ச டேட்ல இன்னும் அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. அப்ப இன்னும் ஷார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப சீக்கிரம் ஆண்டவர் வரப்போகிறார்.